நீ எனக்கானவள் இல்லை என்று தெரியும். நீ என்னோடு வாழ முடியாது என்றும் தெரியும். தெரிந்துதான் உன்னை மனதால் காதல் செய்தேன். இப்போது உன் பிரிவை நினைக்கும் போது என்னால் தாங்க முடியவில்லை. ஏதேதோ காரணம் சொல்லி இலகுவாய் விலகிவிட்டாய். எனது மனம் படும் பாட்டை ஒரு நிமிடமும் நினைக்கவும் மாட்டாய். அவனுக்கு என்ன, கடந்து விடுவான் என்று நீ மறந்து விட்டாய். இன்னமும் உன்மேல்தான் மயக்கம் என்று சொன்னால் கூட நம்ப மறுப்பாய். உன்னை இன்னமும் நினைப்பதற்கு காரணம் தெரியுமா? நீ முற்றிலும் வேறுபட்டவள். அரிய வகை அற்புதம் என்று கூறலாம். உன் காதல் மட்டுமல்ல, உன் காமமும் தித்திப்பானது. அன்று கூறிய வார்த்தைதான் இன்றும் கூறுகிறேன். நீ கல்லறை தொடும் வயதிலும் உன்னை காதலிப்பேன்.